நிலத்தை கையகப்படுத்தியதற்கு இழப்பீடு வழங்காத விவகாரத்தில் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள பொருட்களை நீதிமன்ற குழு ஜப்தி செய்ய வந்ததால் பரபரப்பு நிலவியது. கோவை கணபதி பகுதியைச் சேர்ந்த ராமசாமி என்பவருக்கு சொந்தமான பதினெட்டு ஏக்கர் நிலத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு கட்டுவதற்காக அதிகாரிகள் கையகப்படுத்தினர். ஆனால் அதற்கான இழப்பீட்டுத் தொகையாக ஒரு கோடியே எண்பத்தி மூன்று லட்சம் ரூபாயை இன்னும் வழங்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் கோவை கூடுதல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இழப்பீட்டுத் தொகைக்கான மதிப்பீட்டிற்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மூன்று அலுவலகங்களில் உள்ள அசையும் சொத்துக்களை ஜப்தி செய்ய உத்தரவிட்டனர். அதன் பேரில் நீதிமன்ற அமீனா தலைமையிலான குழுவினர் காவல்துறை பாதுகாப்புடன் ஜப்தி நடவடிக்கையில் ஈடுபட்டனர்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டரேட்டில் இருக்கிற மூவபிள் ப்ராப்பர்ட்டி எதை வேணாலும் அட்டாச் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஆர்டர் ஆயிருக்கு. அதுக்காக இங்கே இப்போ அட்டாச்மெண்ட்டு பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கோம். மொத்தம் வந்து மூணு கிளைமண்ட் இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு இப்போ பேலன்ஸ் அமௌண்ட்டான அறுபத்தி ஒரு லட்ச ரூபா இருக்குது. அறுபத்தி ஒரு லட்ச ரூபா மூணு பேருக்கும் சேர்த்து டோட்டலாக ஒரு கோடி எண்பத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே பே பேமெண்ட் பண்ண வேண்டியது. கோர்ட்டு ஆர்டர் ப பாஸ் பண்ணி வந்து ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு மேலே ஆச்சு. ஆனால் ஜப்தி உத்தரவுக்கு வந்துட்டு பதினேழு ஏழுலேருந்து ப்ரொசீட் பண்ணி இன்றைக்கி தான் வந்துட்டு ப்ரொசீட் பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம்.
இதனையடுத்து நீதிமன்ற குழுவுடன் பேச்சுவார்த்தை நடத்திய அதிகாரிகள் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதிக்குள் இழப்பீட்டுத் தொகையை தருவதாக உறுதியளித்தனர். இதனால் ஜப்தி நடவடிக்கை தற்காலிகமாக கைவிடப்பட்டது.
தேர்தல் அரசியல்வாதிகளுக்கான களமா அல்லது ஜனங்களின் களமா? ஒருபுறம் அரசியல்வாதிகள் வகுக்கும் வியூகம், மறுபுறம் ஜனங்கள் போடும் கணக்கு. இறுதி வெற்றி யாருக்கு? தெரிந்து கொள்ள களமிறங்கும் tamil janam. ஆகஸ்ட் ஒன்று முதல் இணைந்திருங்கள் tamil janam தொலைக்காட்சியுடன்.